Hi hello friends, welcome to Sista's Castle. இன்னைக்கு ஒரு கிரேவி ரெசிபி சப்பாத்தி ஆர் பூரிக்கு வச்சு சாப்பிடலாம். பச்சைப்பயிறு கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிரை ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது நம்ம குக்கர்ல செய்ய போறோம். குக்கர்ல ஆயில் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு ஆனியனை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா லைட் ப்ரௌன் ஆனதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச் இஞ்சியும் ஒரு அஞ்சு பல் பூண்டும் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் குக் ஆனதும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து ராஸ்மெல் போற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ ஊற வச்ச பச்சை பயிரை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். இதுல சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு மூணு டு நாலு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா பச்சை பயிர் கிரேவி ரெடி. பச்சை பயிறு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பா வீக்லி ஒன்ஸ் செஞ்சு பாருங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்க ஊற வச்சிட்டீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்ல செஞ்சிடலாம். ஃபோர் விசிலுக்கு அப்புறம் இப்போ கிரேவி ரெடி ஆயிருச்சு. நான் இந்த கன்சிஸ்டன்சிலே வச்சுக்க போறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க இன்னும் கொஞ்சம் வாட்டர் சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மல்லியில தூவி ஆஃப் பண்ணோம்னா கிரேவி ரெடி. கிரேவி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thanks for வாட்சிங்.